வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் புதுவாடிங்கிற கிராமத்தில் ஒரு 300 அடி போர்வெல் ஆழத்திற்கு 3HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் தரப்பில் போர் மட்டும் போட்டிருந்தா போகிறோம். போர்லேருந்து தண்ணியை வெளியே எடுத்து கொடுக்கறதுக்கான ஒரு கம்ப்ளீட் சோலார் வாட்டர் பம்பு இன்ஸ்டலேஷனாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான solar structure, solar panel, drive controller, motor pump, போருக்குள்ளே use பண்ணக்கூடிய பைப்பு, கேபிள், ஒயரு, அதுக்கான அசசரிங்னு சொல்லி ஒரு ஃபுல் கம்ப்ளீட் ப்ராஜெக்டாக தமிழ்நாடு முழுவதும் ஒன் டே இன்ஸ்டலேஷனாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் திருச்சி டு திண்டுக்கல் மெயின் பைபாஸில் தான் இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக அய்யலூர் டு கல்லுப்பட்டி, அதுக்கு நடுவில் புதுவாடிங்கிற கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டலேஷன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 7 அடி உயரம் கொண்ட GI structure அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணக்கூடிய அமைப்பை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. 25 வருட வாரண்டியுடன் கூடிய லூம் சோலாரை தான் நம்ம அந்த ப்ராஜெக்டில் பயன்படுத்திருக்கோம். இது KTech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழகம் முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுக்குறோம். நம்மளுடைய PSM technology மற்றும் குறைவான வெளிச்சத்துலையும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் மூலமாக மழையிலையும் நம்மளோட பம்பு இயங்குறத நீங்களே பார்க்கலாம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மளோட மோட்டார் மற்றும் கண்ட்ரோலரை பாதுகாக்கும் வகையில் ஒரு 20 அடி GI structure அமைச்சு அதுக்கு மேலே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாலான ஒரு இடிதாங்கி போஸ்ட்டு அமைச்சு கொடுத்துருக்கோம். இது நம்மளோட சோலார் கண்ட்ரோலர். மேனுவல் மற்றும் மொபைல் மூலமாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய வசதி. போரில் தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகக்கூடிய ட்ரை ரன் ப்ரொடக்ஷன். நம்மளோட கண்ட்ரோலரை எங்கே இருந்தனாலும் பார்க்கக்கூடிய வசதியான ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம் போன்ற அனைத்து வசதிகளோடு தான் நம்ம இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். 300 அடி போர்வெல் ஆழத்தில் இருந்து ஒரு 3HP solar water pump installation பண்ணி ஒரு 1.5 இன்ச்சு டெலிவரி தண்ணியை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறீங்க. EB வாங்க முடியாத விவசாய இடங்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஆயில் இன்ஜின் மூலமாக பாசனம் செய்யக்கூடிய விவசாயம் இருக்கலாம், இல்லை நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் போன்ற ஒரு குறைவான இடங்களாக இருக்கலாம், பூந்தோட்ட சர்வீஸ் மற்றும் கமர்ஷியல் சர்வீஸ் மூலமாக நீங்கள் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயம் இருக்கலாம். இது போன்ற இடங்களில் நீங்கள் அந்த சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சிக்கலாம்.